ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம இன்றைக்கி பாருங்கள் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து பால் வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா பவுட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம இது வாங்கியிருக்கணுமா குவாலிட்டின்னு சொல்லிட்டு. வாங்க எப்படி செய்யல காமிச்சிடலாம் உங்களுக்கு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நம்ம பாருங்கள் வந்து நம்ம அரை லிட்டர் பாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 100 கிராம் எடுத்துருக்கோம். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள் பால் வந்து நல்லா கொதிச்ச பின்னாடி நீங்கள் பாருங்கள் கொஞ்சமாக வந்து ஊற்றி பிளண்டிங் வச்சு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுங்க, ஃபுல்லாக போட்டுற வேண்டாம். கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் கட்டி சேராமல் இருக்கும். பிளண்டிங் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள் வந்து அடுப்பு வந்து நம்ம பவுட்ரு போடுறப்ப வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலக்கின பின்னாடி நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலக்கிட்டே இருங்க. பாருங்கள் வந்து நம்ம பிளண்டிங் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம பாருங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா ஃபுல்லாக கலக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகணும். பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வந்து கெட்டியாயிடணும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பாருங்கள் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பாத்திரமும் பரவாயில்ல, நீங்கள் ஊற்றிக்கங்க பாத்திரம் தான். பாருங்கள் சூடு ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம ஐஸ்கிரீம் வந்து நம்ம தண்ணியில் வச்சு சூடு ஆறு பண்ணிட்டு நம்ம இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம எப்படிக்குன்னு பார்த்து உங்களுக்கு பார்த்து சொல்லிடலாம். நீங்கள் இந்த பவுட்ரு போகிற பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்க்கரை போட வேண்டியதில்லை. நம்ம உள்ள மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள் வந்து பாத்திரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.